வணக்கம், Tamil relax சேனலுக்காக சேகர். இன்றைய நாளில் ஒரு தமிழ் படம் 100 கோடியை நெருங்குவதே கடினம். அதை rajni அவர்களின் திரைப்படங்கள் கடந்த 18 வருடங்களாக அசால்ட்டாக தொட்டுவிடும். அது மட்டுமல்லாமல் கடந்த rajni அவர்களின் லிங்கா 150 கோடி, கபாலி 600 கோடி, காலா 200 கோடி, 2.0 1000 கோடி என மாபெரும் வசூல் சாதனையை ஏற்படுத்தி என்றுமே வசூல் கிங் rajni அவர்கள்தான் என்பதை நிரூபித்து வருகிறார். அந்த வரிசையில் இந்த பொங்கலுக்கு வெளிவந்த rajni அவர்களின் petta திரைப்படமும் பட்டி தொட்டி எங்கும் வசூலில் பட்டையை கிளப்பி வருகிறது. அது மட்டுமல்லாமல் petta திரைப்படம் இதுவரை 6 நாளில் 150 கோடி வசூலை கடந்துவிட்டதாக அதிகாரப்பூர்வமான தகவல்கள் வந்து கொண்டிருக்கின்றன. புகழ்பெற்ற ஆங்கில நாளேடுகளும் petta படத்தின் வசூலை போட்டு rajni அவர்களை புகழ்ந்த வண்ணம் உள்ளனர். இப்படி தொடர்ந்து மாபெரும் வெற்றி படங்களாக கொடுத்து வரும் ஒரே நடிகர் rajni அவர்கள் மட்டுமே. வேறு எந்த நடிகரும் இப்படி ஒரு சாதனை செய்ததாக வரலாறே கிடையாது என்கிறார்கள். இப்படி வெற்றி மேல் வெற்றி குவித்து வரும் rajni அவர்களை மற்ற நடிகர்களோடு ஒப்பிடுவதே தவறு என்கிறார்கள். rajni ஒரு காட்ஃபாதர் என புகழ்ந்து உள்ளது ஒரு புகழ்பெற்ற ஆங்கில நாளிதழ். அவர்களுக்கு rajni சாரின் அருமை தெரிகிறது, இங்கிருக்கும் சில சில்லுண்டிகளுக்கு தெரியவில்லையே, என்ன செய்வது? நன்றி, வணக்கம்.
இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்து புதிதாக எங்கள் சேனலை பார்ப்பவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.